சொல்கிறேன், அது உன் குழந்தை கிடையாது. மக்களை ஏமாற்றலாம், என்னைய ஏமாற்ற முடியாது. நீ பொய் சொல்லி கண்டனுக்காண்டி நீ போட்டுக்கிட்டு இருக்க, அது மக்களை முட்டாளாக்கு. சில மக்களை முட்டாளாக்குற நீதான். பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி நாலு யூடியூப் பண்ணியிருக்க, அதனால தெரிஞ்சுக்க. நீ ஊசி ஓட்ட மாதிரி நாடகம் போடுவியா? அந்த வாடகை தாயி ஆஸ்பத்திரிக்கு வந்துச்சு, அது தெரியுமா? வாடகை தாயி ஆஸ்பத்திரிக்கு வந்து அந்த பிராடு ஷீலாவையும் சங்கரையும் கூப்பிட்டு போனாங்க. காரில் போய் இறங்கி ஊசியை போட்டுட்டு அந்த பிள்ளை தடுப்பூசி போட்டதெல்லாம் உண்மைதான். ஆனால் அவங்க அம்மா, அந்த குழந்தையோட அம்மா கூப்பிட்டு போனாங்க. அந்த குழந்தைய வாங்கி வீடியோ போட்டிருக்காங்கய்யா. வாயை வச்சுக்கிட்டு கம்முன்று. நாங்கள் அமைதியாக இருந்தாலும் நீ என்னை உசுப்பேத்தி விடாத. உன்னைய பேசிட்டே நாங்கள் பெரிய ஆள் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா உன்னைய மாதிரி நாங்கள் நாலு யூடியூப்பு அஞ்சு யூடியூப்பில் நாங்கள் வச்சுக்கிறதே இல்லை. ஏன்னா நான் இன்னும் வரைக்கும்டா வக்காலி அடியாய், இன்ன வரைக்கும் யூடியூப் இப்போ ஆரம்பித்தாலும் சரி எத்தனை லட்சம் பேர் வருவாங்கன்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி கொண்டு வரணும்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை பார்த்துக்க. ஷீலா, உன் புருஷனா உன் வாடகை புருஷனா சொல்லி வை. தேவையில்லாமல் என்கிட்ட வராத, ரைட்டா? குழந்தைக்கு அன்னைக்கே ப்ரூஃப் கேட்டேன், இன்ன வரைக்கும் காமிச்சிருக்கான அவர். எல்லா ப்ரூஃபையும் காட்டுவாங்களாமா? குழந்தை பெர்த் சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்து காட்ட மாட்டுறாங்க. அதை காட்டுறா, நாங்கள் இப்போ போடுறோம்ல, அதை காட்ட மாட்டேன். இன்னும் டூப்ளிகேட் வாங்கிட்டு இருக்கேன் போட்டிருக்கு. அப்பப்போ வருவோம், உன் வீடியோவெலாம் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கேன். உனக்கு எப்போ ஆப் வைக்கணுமோ அப்போ ஆப் வைப்போம், ரைட்டா? மக்களை முட்டாளாக்கு போ.